ரியாஸ், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் எளம்பிள்ளை அருகே தற்போது சிசிடிவி ஆனது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள கடை ஊழியரை வாலிபர் ஒருவர் கத்தியால் தாக்கும் காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. சேலம் மாவட்டம் எளம்பிள்ளையில் தான் இந்த சம்பவமானது தற்போது நடைபெற்று இருக்கிறது. குறிப்பா முன்விரோதம் காரணமாக இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக தற்போது முதல்கட்ட தகவல் தெரிவிக்கின்றனர். சேலம் மாவட்டம் எளம்பிள்ளை அருகே உள்ள தோட்டக்காரன் காடு பகுதியைச் சேர்ந்தவர் ஈஸ்வரன். இவரை பொறுத்த வரைக்கும் இங்கு ஈஸ்வரன் தற்போது படுகாயங்களுடன் தற்போது எடப்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். எளம்பிள்ளை அருகே கதைக்கடை பஸ் ஸ்டாப் அருகே கடைக்குள் புகுந்து ராசிகாண்டூர் பகுதியைச் சேர்ந்த தங்கதுரை என்பவர் வெட்டியது என்பது தெரிய வந்துள்ளது. உள்ளூர் கிரிக்கெட் போட்டியில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக அவருக்கு அரிவாளால் வெட்டியதாக முதற்கட்ட விசாரணையில் தற்போது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக மகுடஞ்சாவடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.